டோட்டல் டைம் வேஸ்டா? கதவு மூடப்பட்டதா? இந்த மூடப்பட்ட கதவுகளுக்கு வெளியே இருக்கிறவங்க நீ என்ன செய்ய வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
அதிமுகவை பொறுத்தவரையில நிறைய செங்கோட்டையன்கள் புதிது புதிதாக கிளம்புவார்கள் தான் நான் நினைக்கிறேன். நிறைய பேருக்கு அதிருப்தி இருக்கு, அதெல்லாம் இல்லைன்னு சொல்ல முடியாது.
ம் ம்
செங்கோட்டையன் வந்து அவர் எம்எல்ஏ பதவி கூட ராஜினாமா பண்ணணும்னு அவசியம் இல்லை.
ம்
ஏன்னா அவர் இப்போ வந்து அதிமுக அவர் இல்லை.
ம்
ஒரே ஒரு தீர்ப்பு, சேடப்பட்டி முத்தையா தீர்ப்பு மட்டும்தான் இதுக்கு அகைன்ஸ்டா இருக்கும்.
ம்
அதாவது எம்எல்ஏவாகவே அவர் கண்டினியூ பண்றதுக்கு. ஆனா அது பெரிய சட்ட போராட்டம், அதுக்கு ஆறு மாசம் எட்டு மாசம் ஆகும்.
ம் ம்
பிப்ரவரி மாதம் எலெக்ஷன் ஷெடியூலுங்கிறது அநேகமா கிட்டத்தட்ட அப்படித்தான் தெரியுது.
ம்
அது வெஸ்ட் பெங்கால் ஒரு நாலு அஞ்சு கட்ட தேர்தல்னா நமக்கு வந்து ஏப்ரல் மாதம் தேர்தல் வர்ற மாதிரி பிப்ரவரி மாதம் நோட்டிபிகேஷன் இஷ்யூ ஆயிரும், ஷூர் ஆயிருங்க.
ம் ம்
மே மாதம் நமக்கு சட்டமன்றத்தோட ஆயுள் முடியுது அப்படின்னா பிராக்டிக்கலாவே இப்போ டிசம்பர் ஜனவரி ரெண்டு மாசம் தான் இருக்குது.
ம் ம்
இன்னுமே இனிமேலும் வந்து அதிமுக ஒன்றிணையணும் ஒன்றிணையணும்னு வெயிட் பண்றதுல ஒரு அரசியல்வாதிக்கு அது அர்த்தமே இல்லை.
ம்
ஸோ செங்கோட்டையன் வருகை தவெகவுக்கு ஒரு எம்எல்ஏவா கூட இருக்கலாம்.
ம்
அப்படியே நம்ம கால்குலேட் பண்ணி பார்க்கணும்ல, அதுக்கு உண்டான வெயிட் அவருக்கு கிடைக்கும்ல.
ம்
எம்எல்ஏ பதவியை ராஜினாமா மனோஜ் பாண்டியன் மாதிரி ராஜினாமா பண்ணணும்னு அவசியம் இல்லையா அவரு?
ஓகே. ம் ம்
அப்ப தவெகவுக்கு ஒரு எம்எல்ஏ தானே. அப்போ விஜய் வந்து அவருக்கு உரிய இடம் கொடுக்க மாட்டாருன்னு நம்ம எப்படி அசியூம் பண்ண முடியும்? அங்க ஏற்கனவே வந்துங்க ஒரு கிளியர் டிவிஷன் ஆஃப் லேபர் தெரியுது.
ம் ம்
அதாவது புஸ்ஸி ஆனந்த் ஒரு சைடை பாத்துக்கிறாரு, அதே மாதிரி ஆதவ் அர்ஜுன் ஒரு சைடை பாத்துக்கிறாரு, நம்ம ஐஆர்எஸ் ஆபீசர் அவரு ஒரு சைடை பாத்துக்கிறாரு, அதே மாதிரி இவருக்கான ஒரு சைடு, அவ்வளவுதானே.
ம் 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 ம்
இவருக்கு எதுல கெப்பாசிட்டி இருக்கு நமக்கெல்லாம் தெரிஞ்ச விஷயம் தான். அவரோட அமைப்பு, அமைப்பு ரீதியான ஒரு பதவி, அது இந்த நாலு பேரும் அஞ்சு பேரும் ஈக்குவலா தான் இருப்பாங்க.
ம் ம் ம்
அதனால அந்த கிளாஷ் எல்லாம் தவிர்த்துருவாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன்.
ம்
அடிப்படையில விஜயோட நோக்கம் என்பது திமுக திமுகவுக்கு எதிராக நம்ம கட்சியை கொண்டு வரணும், இவ்வளவுதானே.
ம்
திமுக வர்சஸ் டிவிகேன்னு சொன்னாலும் ஆட்சியை பிடிக்க முடியுமா அதெல்லாம் தெரியாது யாருக்கும்.
ம்
நம்ம பிரியன் சொல்றது கரெக்ட். அப்படி வீழ்த்தியே தீர வேண்டுங்கிற அளவுக்கு வந்து வெறுப்பெல்லாம் திமுக பேர்ல இருக்கிற மாதிரி தெரியல.
ம் ஓகே, ம்
ஆன்டி இன்கம்பன்சி இருக்கு, அதுல மாற்று கருத்து இல்லை. அப்படின்னா விஜய் வந்து குறைந்தபட்சம் கொஞ்சம் எம்எல்ஏக்களை பிடிக்கணும். இப்ப எதிர்கட்சி தலைவர் ஆகணும், இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி இருக்கு, ஒரு இருபத்தஞ்சு எம்எல்ஏ பிடிக்கணும் அப்படின்னா இங்க அஞ்சு அங்க அஞ்சுன்னு ஒரு கால்குலேஷன் வச்சிருப்பாங்கல்ல, அந்த கால்குலேஷனுக்கு செங்கோட்டையன் வந்து யூஸ் ஆவாரே, அது வந்து விஜய்க்கான லாபம் தானே.
ம் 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 இல்லை, இன்னொரு ஒரு விஷயமும் இருக்குல்ல, நம்ம அதிமுகவின் இடத்தை ரீப்ளேஸ் பண்ண விஜய் முயல்கிறார் அப்படின்னு க ஒரு நீண்ட நாட்களாக விவாதிச்சுக்கிட்டு இருக்கோம்.
எல்லாம்
அதிமுகவின் பாணியை, அதிமுகவின் பல விஷயங்களை அப்படியே அவர் கையில் எடுத்துக்கிறார் அப்படின்னு. இப்போ செங்கோட்டையன் அதிமுகவிலிருந்து அங்கே போவதன் மூலமா இப்போ அதிமுக இடத்தை இவர் ரீப்ளேஸ் பண்றார், அந்த இடத்தை நோக்கி நகர்ந்துகிட்டு இருக்கார் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து நம்ம உறுதிப்படுத்திக்கணுமா, இல்லை ஒரு இது ஒரு தனிப்பட்ட ஒரு நகர்வு அப்படின்னு தான் நம்ம பார்க்கணுமா?
அதிமுக இடத்தை வந்து விஜய் பிடிக்க முயற்சிக்கிறாருங்க. அதனால தானே அவர் எம்ஜிஆர் மந்திரா யூஸ் பண்றாரு.
ம் இல்லை, அது அதற்கான சாத்தியம் இருக்கா? அதனுடைய ஒரு கூறா இதை நம்ம பார்க்கணுமா? செங்கோட்டையனுடைய அதிமுகல இருந்து தவெக முகாமுக்கு போறதை அப்படி நம்ம புரிஞ்சுக்கணுமா நான் கேட்கிறேன்.
இல்ல செங்கோட்டையன் இப்ப அதிமுக இல்ல இல்ல
ம்.
அவர் வந்து ட்ரூ ஃபாலோவர் ஆஃப் எம்ஜிஆர் அப்படிதான் அவர் இனிமேல் கிளைம் பண்ண முடியும். எம்ஜிஆர் அண்ட் ஜெயலலிதான்னு வச்சுக்கிடலாம். அப்போ ஆஸ் ஆன் டேட் வந்து விஜய் தான் அந்த மேன்ட்ல எடுத்துட்டு போறாரு எம்ஜிஆர் அப்படிங்கிற விஷயத்த அதிமுக காரர்களை தவிர மேலும் வந்து பொதுமக்கள்கிட்ட எடுத்துட்டு போறது யாரு? கரிகாலன் வைத்த குறி தப்பவே தப்பாதுங்கிறத அதிமுக கூட மறந்துருப்பாங்க. ஆனா விஜய் சொல்றாருல அப்படின்னா எம்ஜிஆர் எம்ஜிஆரோட புகழ் பாடுதல்ல விஜய் இருக்கிறாரு இன்றைய தேதிக்கு. அதிமுக காரங்க புகழ் பாடுறதுல கூட ஆச்சரியம் இல்ல, ஆனா விஜய் புகழ் பாடுறதுல ஆச்சரியம் இருக்கு. பெரியார் புகழ் பாடுறாரு, அண்ணா புகழ் பாடுறாரு, காமராஜர் புகழ் பாடுறாரு. அப்போ எல்லா கட்சியில இருக்கிற அதிருப்தியாளர்களுக்கும் அது வந்து ஒரு கதவுகளை திறக்குதே அப்படி பாருங்க. எல்லாம் போங்க, விஜய் விஜய் என்கிற ஒருவர் அவரை அண்டர் எஸ்டிமேட் பண்ண வேண்டாம். அது வந்து பொலிட்டிக்கலா தப்பு, யாரையுமே அண்டர் எஸ்டிமேட் பண்ண முடியாது. அப்போ விஜய்க்கான ஒரு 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 என்ன பிளஸ் பாயிண்ட், ஒரு சினிமா ஹீரோ ரைட்டு, ஆனா அவருக்கு அரசியலே தெரியாது அப்படி நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா காரணம் என்னன்னா, விஜய பொது வெளியில இன்னமும் நம்ம சரியா பார்க்கல, பத்திரிகையாளர்களும் நம்ம சரியா பார்க்கல, அது அவரோட மைனஸ் பாயிண்டும் கூட. அப்போ இனிமேல் தான் அவர் பொது வெளியில அவர் நகர்வுகளை நம்ம பார்ப்போம். அதன் முதல் நகர்வாக செங்கோட்டையன் ரெகக்னிஷன் இருக்கும்ல, செங்கோட்டையனே போய் விஜய்கிட்ட சேர்ந்துட்டாருங்க, எம்ஜிஆர் இருந்த தலைவர் அவரே போய் விஜய்கிட்ட சேர்ந்துட்டாரு அப்படின்னா விஜய்க்கு ரெகக்னிஷனா இல்லையா?
ஓகே, நன்றி திரிஷா.